பத்திரிகையாளர்களை வந்து தாக்குவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வெறி தாக்குதல். டாஸ்மாக் பார்ல இல்லீகலாக விற்கிறாங்க, உறவினர்கள் வந்து என்னை மிரட்டினாங்கன்னு சொல்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ராத்திரியோட ராத்திரியாக கொண்டு வந்து ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. நாங்கள் இந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், நான் வியாபாரம் பண்ண பார்ப்பேனா கொலை பண்ண பார்ப்பனாங்கிறான். பத்திரிகையாளரை கொலைவெறி தாக்குதலோடு வந்து வெட்டுவதும் குத்துவதும் ஏற்க முடியாது. அனைவரையும் கைது செய்யப்பட வேண்டும். அதிகபட்ச தண்டனை வாங்கி தந்தால்தான் இது வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு செயலாக இருக்கும் இனி வரும் காலத்தில். செய்தி போடுகிறோம், அது சகிப்புத்தன்மை இல்லை என்றால் நீங்கள் வழக்கு போடுங்க. ஒரு செய்தி வந்து இட்டுக்கட்டி போடுறாங்க, இல்லை வந்து மிகைப்படுத்தி போடுகிறார்கள், அல்லது உண்மையே இல்லை 100% போய்னா வழக்கு போடலாம். வழக்கு போட்டு என்ன ஒன்றா பண்ணலாம். அரசியல் ரீதியாகவும் சரி, எந்த ரீதியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து தகுந்த பாடம் வந்து சட்டம் வந்து கொடுக்கணும். mamata banerjee திரும்ப திரும்ப இப்படி அடம் பிடிப்பது வந்து பாஜகவுக்கு பயந்து அடிபணிந்து போவது. பாஜக அசுர வேகத்தில் வளர்ந்து விட்டு அது அழிவதற்கு குறைஞ்சது இன்னும் 15 ஆண்டுகளாக. 110 120 பிடிப்பதற்கு காங்கிரஸால முடியுமான்னு தெரியல. காங்கிரஸ் கட்சியும் சரியில்லை, இந்தியா கூட்டணியில் இணைந்திருக்கிற எந்த கட்சியும் சரியில்லை. ரெண்டு தொகுதியில தோக்குறீங்களே, காங்கிரஸ் அறிவு வேண்டாமா? உங்கள் கட்சியுடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறது. திமுக மட்டும்தான் அந்த கட்சியை அந்த கூட்டணியை தாங்கி பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வேறு வழி இல்லை திமுகவுக்கு. காங்கிரஸ் விட்டால் திமுகவுக்கு சிக்கல். பேசாமல் இந்திய கூட்டணியை கலைச்சிடலாம். இது வந்து தேவையில்லை. இதெல்லாம் இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கும்னு சொல்லலாம். டெல்லி வரைக்கும் போனீங்க, என்ன பலன்? மாநில கட்சியால் ஒரு கட்சியை நடத்த முடியாது. ஆட்சி இல்லை, நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விட முக்கியம் இல்லை, உங்களால் கட்சியை நடத்த முடியாது.
2024 பிறகு
ஆமா, இப்ப நீங்க காலில் விழுந்து யாரை காப்பாற்ற போறீங்க? உங்க இடி ரைடு ஐடி ரைடு காப்பாத்திக்க போறீங்க. அதுக்காக பாஜக உங்களை விட்டுருமா? அதிமுக வெளியே வந்து இருக்கிறது கூட்டணியில் இருந்து, சத்தியமா கிடையாது.
அதாவது அதிமுக வந்து பந்தாட போறாங்க.
எல்லாருக்கும் அதே கதி தான். கட்சியை கலைச்சிட்டு பாஜகவோட சேரணும். உத்தவ் தாக்கரே என்ன சவால் விட்டாரு? நீங்க ஆம்பளையா இருந்தா என் மேல கை வச்சு பாடுறான்ற மாதிரி சவால் விட்டார். கட்சியை ரெண்டா உடைச்சு துண்டா விட்டாங்க. வாய் முடின்னு கை கட்டின்னு உட்காந்துக்கிற உத்தவ் தாக்கரே. தப்பிச்சவர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் கதையும் கந்தலா இருக்கும்.
ஸ்டாலின் வந்து என்ன முடிவெடுக்க போகிறார்?
இல்லை, எல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. 5 கொடுக்க போறாங்க, 6 கொடுக்க போறாங்க, டிஆர் பாலு சிதம்பரம் வீட்டுக்கு போனார், அதெல்லாம் பொய். அப்படி ஒரு கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் எழுதப்படுகிற செய்திகள். தமிழ்நாட்டில் modi யா ராகுல் காந்தியா, பாஜகவா காங்கிரஸா, அந்த கட்சி வந்து வெளியே போயிருக்கு.
ராகுலா?
அதற்கு பதிலாக மக்கள் நீதி மய்யம் உள்ளே வந்திருக்கு. திமுக வந்து இருக்கிற கூட்டணி விட்டால் மிகப்பெரிய சேதாரம் தான்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வந்து news7 செய்தியாளர் nesa prabhu அவர்கள் வந்து மர்ம நபரால் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் வந்து தன்னுடைய செய்தி நிறுவனத்தில் ஒரு நியூஸை வந்து பப்ளிஷ் பண்ணி போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, சட்டவிரோதமாக மது விற்பனை வந்து தொடர்ந்து பல்லடம் பகுதியில் வந்து சில ரூரல் ஏரியாவில் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இதை உடனே வந்து அரசின் கவனம் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கொண்டு போயிருக்கிறாரு. ஸோ இதன் காரணமாக மர்ம நபர்கள் வந்து அவரை தாக்கி இருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கிறாரு. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுதான்.
பத்திரிகையாளர்களை வந்து தாக்குவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஓகே.
அது இந்த அளவுக்கு கொலைவெறியோடு ஒரு 5 கார்கள் 2 மோட்டார் பைக்கில் வந்து தாக்குகிற சம்பவம் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கேள்விப்படுறேன் இந்த அளவுக்கு ஒரு வெறி தாக்குதல்.
ஓகே.
அவர் 2 சம்பவம் குறிப்பிடுறார்.
ஆ ஓகே சார்.
உயிருக்கு ஆபத்தில்லை என்றாலும் அவர் 2 சம்பவத்தை குறிப்பிடுறாரு. ஒன்று வந்து ஒரு டாஸ்மாக் பாரில் இப்படி இல்லீகலாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போட்டதாகவும், அந்த சம்பவத்தின் அடிப்படையில் எனக்கு எதிரிகள் வந்திருக்கலாம்னு சொல்கிறார் ஒரு சம்பவம்.
வைக்கிறாங்க.
இரண்டாவது, சாலையில் குடித்து விட்டு ஒருத்தர் வந்து ரகளை பண்ணிட்டு இருந்தார், அவரை நான் படம் எடுத்து செய்தியாக்கி போட்டேன், அந்த நபருடைய உறவினர்கள் வந்து என்னை மிரட்டினாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ 2 தரப்பையும் ராத்திரியோட ராத்திரியாக கொண்டு வந்து ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க போலீஸில்.
ஓகே. ம்
ஆனால் 2 தரப்பும் சொல்கிறது, நாங்கள் இந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், நாங்கள் வந்து கண்டித்தோம் கேட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இந்த டாஸ்மாக் பார்க்காரன்னு சொல்கிறான், நான் வியாபாரம் பண்ண பார்ப்பேனா கொலை பண்ண பார்ப்பனாங்கிறான்.
ம் ம்
ஸோ இப்போ இதை கடந்து வேறு ஏதோ ஒரு சம்பவத்தில் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது இவருக்கு.
ஓகே.
அது என்ன சம்பவம்னு போலீஸ் விசாரிக்கிறாங்க. என்ன சம்பவமாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளரை இப்படி வந்து கொலைவெறி தாக்குதலோடு வந்து வெட்டுவதும் குத்துவதும் ஏற்க முடியாது. இந்த சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்யப்பட வேண்டும். அதிகபட்ச தண்டனை வாங்கி தந்தால்தான் இது வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு செயலாக இருக்கும் இனி வரும் காலத்தில்.
Okay sir. ஏற்கனவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ராஜேந்திர பாலாஜி குறித்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டதன் காரணமாக வந்து ஒரு வார இதழ் ரிப்போர்ட்டர் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து தாக்கப்பட்டார். அந்த சம்பவங்களை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதெல்லாமே தாண்டி ஸோ செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் இது குறித்து என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து ராஜேந்திர பாலாஜி வெட்டியது வேறு யாரும் இல்லை. நான் எடிட்டராக பணிபுரிந்த காலத்தில் குமுதம் ரிப்போர்ட்டர்
ஓகே.
அதனுடைய எடிட்டராக இருக்கிறேன்.
ஓகே.
அப்போ அந்த நிருபரை வெட்டுறாரு.
ம்
அதாவது என்ன சொல்கிறேனே, எந்த வகையில் வந்தாலும் அரசியல் ரீதியாகவும் சரி, இல்லை சமூக விரோத கும்பல் சரி, செய்தி போடுகிறோம், அது சகிப்புத்தன்மை இல்லை என்றால் நீங்கள் வழக்கு போடுங்க.
ஓகே.
உண்மையாக இல்லை என்றால் வழக்கு போடலாம்.
ம்
ஒரு செய்தி வந்து இட்டுக்கட்டி போடுறாங்க, இல்லை வந்து மிகைப்படுத்தி போடுகிறார்கள், அல்லது உண்மையே இல்லை 100% பொய்னா வழக்கு போடலாம்.
ஓகே.
வழக்கு போட்டு என்ன ஒன்றா பண்ணலாம்.
ஓகே.
இப்படி நீங்கள் கொலைவெறி தாக்குதல் செய்து விட்டு கொலையாளிகளை அடைக்கலம் கொடுப்பு, அதுக்கப்புறம் வழக்கு, அதில் இருக்கிற பெரிய பொருட்செலவு, மன உளைச்சலை விட நீதிமன்றத்தை நாடி நீங்கள் தீர்ப்பு வாங்கி நாங்கள் இப்படி வாங்கியிருக்கிறோம், நீங்கள் அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ, கொலையாளிகளுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்க, வக்கீலுக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ காலம் ஃபுல்லாக அவங்களை எத்தனை வருஷம் பாதுகாக்க போகிறீங்க, அதற்காகிற செலவு இது ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
முறையான ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போய் நீதிமன்றத்தை நாடலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து வன்முறையை கையில் எடுப்பது அரசியல் ரீதியாகவும் சரி, அது எந்த ரீதியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து தகுந்த பாடம் வந்து சட்டம் வந்து கொடுக்கணும்.
ஓகே. மேற்கு வங்கத்தில் இந்தியா கூட்டணியில் இருந்த mamata banerjee அவர்கள் எங்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வந்து தனித்து போட்டியிடும் என நேற்று அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே சில நேரங்களில் வந்து செய்தியாளர் சந்திப்பிலே வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிறது இல்லை. அப்போவே வந்து செய்தியாளர் கேட்டாங்க, அப்போ நீங்கள் தனித்து போட்டியிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் வந்து ரொம்ப டைரெக்டாக சொல்லாமல் நேற்று வந்து டைரெக்டாகவே சொல்லியிருக்காங்க. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடை வந்து ஏற்படுத்தியிருக்கா? அதே சமயம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய முடிவும் வந்து பஞ்சாப்ல தனித்து போட்டியிடுறோம் அப்படிங்கிற முடிவு காங்கிரஸுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
பேசாமல் இந்தியா கூட்டணி கலைச்சிடலாம் நினைக்கிறேன். இதுக்கு மேலே போட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் broken glass is broken. நீங்கள் அந்த கண்ணாடி வந்து உடஞ்சதுன்னா அது வந்து நீங்கள் எத்தனை நீங்கள் டேப் போட்டு ஓட்டினாலும் அது தெரியும். அது கண்ணாடி கிளாஸில் நீங்கள் எத்தனை மறைவு வேலை செய்தாலும் பளிச்சுன்னு தெரியும் உடஞ்சிருக்கு.
ஓகே. அது உடஞ்சிருக்குன்னு.
கண்ணாடி கிளாஸ் தூய்மையாக தெரியாது.
ம்.
இப்படியான ஒரு சூழலை போய் திரும்ப அந்த கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டும் அங்கே போய் செய்வதும் சரியாகவே இல்லை. ஏன்னா இது ரெண்டு ரீசன் தான் இருக்க முடியும்.
ஆ, okay sir.
பொது எதிரி பாஜக, அந்த பாஜகவை வீழ்த்துவதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேருவோம் என்று எல்லோரும் இணைந்து வருகிறார்கள்.
ம்.
இணைந்து வரும்போது கண்டிப்பாக விட்டு தரக்கூடிய ஒரு எண்ணம் இருந்தால் தான் அந்த கூட்டணி வலிமையாக இருக்கும். ஆனால் mamata banerjee திரும்ப திரும்ப இப்படி அடம் பிடிப்பது வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இரண்டு விஷயமாகத்தான் நான் மம்தாவுடைய செயலை பார்க்கிறேன். ஒன்று, பாஜகவுக்கு பயந்து அடிபணிந்து போவது
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க? அதிர்ச்சியாக இருக்கு.
இல்லை, அதுதான் எனக்கு பிரதானமாக இருக்கும். எனக்கு தெரிந்து மம்தாவுடைய செயல் பாஜகவுடைய மிரட்டலுக்கு இல்லை பாஜகவுடைய அழுத்தத்துக்கு பயந்து போவதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு சதவீதம் இல்லை, கம்யூனிஸ்டுக்கு வாக்கு சதவீதம் இல்லை. இந்த இரண்டு கட்சிகளையும் உயிர்ப்பு கொடுத்து அவர்களை மீண்டும் வளர வைப்பதற்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு கைகோர்த்து கொண்டு செயல்படுவதற்குல அதுதான் வந்து சாமர்த்தியம்.
ஓகே.
நீங்கள் அடுத்த 5 ஆண்டுகள் காங்கிரஸ் வளர்ந்து விடும், அடுத்த 5 ஆண்டுகள் கம்யூனிஸ்ட் திரும்ப மீண்டும் ஆட்சி பிடித்து விடும் என்று பயந்தீர்கள் என்றால் நீங்கள் பாஜகவுக்கு நிச்சயமாக இரையாக போகிறீர்கள். உங்களை பாஜக வந்து இப்போ மிரட்டி நீங்கள் 42 இடத்துல போன முறை 22 இடம் ஜெயிச்சிங்க.
ஆமாம்,
ஆனால் 18 இடம் பாஜக ஜெயித்திருக்கிறது.
பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட.
ஆமாம், உங்களை வந்து லேசில் விட்டுருமா அது பாஜக? பாஜக நீங்கள் அழுத்தம் கொடுத்து, நீங்கள் காங்கிரஸ் சேர்க்காதீங்க, கம்யூனிஸ்ட் சேர்க்காதீங்கன்னு அழுத்தம் கொடுத்து அதற்கு மம்தா அடிபணிந்திருந்தால் நீங்கள் வந்து பாஜகவிடமே தோற்று போக போகிறீர்கள். இதுதான் நிலைமை. அதாவது கொஞ்சம் கூட வந்து ஒரு தாட்சண்யம் இல்லாமல் ஒரு அரசியலில் முன்னப்பின்ன இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த அம்மா வந்து ஏதோ மாநில கட்சி உருவாக்கி அந்த கட்சியின் தலைவராகல, அந்த அம்மா இளைஞர் காங்கிரஸ் தலைவி,
ஆமாம், ஆரம்ப காலகட்டங்கள்.
ஆரம்பத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க. அப்படி இருக்கும்போது மத்தியில் இருந்த காங்கிரஸ் மாநில தலைவர்களை சரியாக நடத்தவில்லை. மாநில தலைவர்களை அடக்கி ஆண்டது. இன்னும் சொல்லப்போனால் பல மாநில தலைவர்கள் வளரக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில், துவேஷ எண்ணத்தில் மத்திய காங்கிரஸ் தலைமை செயல்பட்டதால் தான் இன்றைய நிலைமை காங்கிரஸ் ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமை.
ஓகே.
எல்லா ஸ்டேட்லேயும் இங்கே தமிழ்நாட்டில் மூப்பனாரை அவமரியாதை பண்ணுறது, இங்கே அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் பிரிஞ்சு போனது, ஆந்திராவில் இப்போ கண் எதிர்க்க பாங்குறோம்.
ஜெகன்மோகன் ரெட்டி
ராஜசேகர ரெட்டி இறந்த பிறகு அவருடைய மகனுக்கு ஒரு உரிய வாய்ப்பு அளித்திருந்தால் காங்கிரஸ் இப்படி போயிருக்காது, கேவலப்பட்டு போயிருக்கிறது.
வலுவானதாக இருந்திருக்கும்.
நீங்கள் சரத்பவார் இந்திரா காந்தி காலத்தில் அவர் தனியாக காங்கிரஸ் எஸ்ன்னு கொண்டு போனது.
ஆமாம் ஆமாம்.
இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் 1000 கதை இருக்குது. வலிமையான மாநில தலைவர்களை அவர்களை அரவணைத்து கொண்டு அவர்கள் வந்து ஒரு தன்னிச்சையாக செயல்பட விடாமல், இல்லை இல்லை காங்கிரஸ் தான் முக்கியம், நீங்கள் இருங்க, நீங்கள் தான் இருக்க போகிறீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் மாநில தலைமையை வந்து அப்படி சிறகுகளை வெட்டுவது போல், அவர்களை கை கால்களை வெட்டுவது போல் வெட்டி கொண்டு அவர்கள் செயல்படாமல் இருப்பதற்காக ஊனமாக்கிவிட வேண்டும் என்ற ஒரு மோசமான எண்ணம் தான் காங்கிரஸ் இந்த மாதிரி படுகொலியில் தள்ளியது. அதையெல்லாம் கடந்து இப்பொழுது காங்கிரஸ் வந்து ஒரு அடுத்த ஒரு 5 ஆண்டுகளில் ஒரு 272 இடங்களை தனித்து பிடித்து நான் நம்பலை. ஏனென்றால் பாஜக அசுர வேகத்தில் வளர்ந்து விட்டது.
ஓகே
அது அழிவதற்கு குறைஞ்சது இன்னும் 15 ஆண்டுகளாகும். அந்த ஓட்டு சதவீதம் குறைவதற்கு, அழிவதுன்றது மீனிங் வந்து கட்சி அழிவதில்லை.
ஓகே ஓகே.
காங்கிரஸ் எப்படி போனால் 50 சீட் தான் இருக்குது, போன முறை 50 சீட் வருதுங்க.
50
அது எவ்வளோ 55 வந்து எவ்வளோ ஆகும்? அசுர வேகத்தில் வந்தால் 110
54 வந்தால் தான் எதிர்கட்சி அந்தஸ்து 2 டைம் இல்லை
இல்லை. அப்போது நீங்கள் யோசித்து பாருங்க, 110 120 பிடிப்பதற்கே காங்கிரஸால் முடியுமான்னு தெரியல.
இந்த முறை.
அதனால் அப்படி இருக்கும்போது இந்த கட்சி உடனே வந்து மேற்கு வங்கத்தில் ஆட்சி பிடித்து விடுமா? ஒரு 5 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க, 6 சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்க. அதனால இந்த காங்கிரஸ் கட்சியும் சரியில்லை, இப்போது இந்தியா கூட்டணியில் இணைந்திருக்கிற எந்த கட்சியும் சரியில்லை. இல்லாட்டி இந்த 5 மாநில தேர்தல் நடக்கும்போதே பந்தர்காந்த்னு ஒரு பகுதி, உத்தரப்பிரதேச பக்கத்தில் மத்திய பிரதேசத்தில் பந்தர்காந்த், அந்த பந்தர்காந்தில் 6 தொகுதியில் அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி பார்ட்டி வலிமையாக இருக்கிறது.
ஓகே ஓகே.
6 தொகுதி சமாஜ்வாடி பார்ட்டிக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் 8 தொகுதி கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் மத்திய பிரதேசத்தில் உங்களுக்கு எத்தனை சீட்டு வந்திருக்கும் கூடுதலாக?
இன்னைக்கு ஆட்சியே பிடிச்சிருந்துருக்கலாம்.
இது ஆட்சி விடுங்க, நீங்கள் எவ்வளோ கேவலப்பட்டு நீங்கள் ஆட்சியை ராஜஸ்தானில் தோக்குறீங்க, மத்திய பிரதேசத்தில் தோக்குறீங்க, சத்தீஸ்கரில் தோக்குறீங்க.
ஓகே.
வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொன்ன மத்திய பிரதேசம் சத்தீஸ்கர் 2 தொகுதியில் தோக்குறீங்களே, காங்கிரஸுக்கு அறிவு வேண்டாமா?
ம்.
நடைபயண யாத்திரை போனீங்க, மக்கள் எழுச்சியாக இருந்தார்கள், அதெல்லாம் உண்மை.
ஓகே.
ஆனால் உங்கள் கட்சியுடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறது. 54 இடங்களை பிடிப்பதற்கே தண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கூட்டணி கட்சியில் போன கடந்த சட்டமன்ற தேர்தலில் இறங்கி போயிருந்தால் ஓரளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவு இருந்திருக்கும். மம்தா போய் பல மாநில தலைவர் பேசியிருப்பாங்க, அகிலேஷ் பேசியிருப்பார், பாருங்க கேட்டால் காங்கிரஸ் கொடுத்தாங்க 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு அகிலேஷ் பேசியிருப்பார், நிதிஷ்குமார் பேசியிருப்பார்.
இப்படி காங்கிரஸும் ஒரு எதேச்சாதிகார பாணியில் செயல்பட்டதும் அதே மனப்பான்மையில் மம்தா செயல்படுவது நாட்டுக்கு நல்லதல்ல.
இன்னும் பெரிய மனப்பான்மையில தான் இருக்காங்க.
இது கடைசியில் வந்து எப்போ திமுக மட்டும்தான் அந்த கட்சியை அந்த கூட்டணியை தாங்கி பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வேறு வழி இல்லை திமுகவுக்கு. திமுக விட முடியாது, காங்கிரஸை விட்டால் திமுகவுக்கு சிக்கல். அதனால் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் இந்திய கூட்டணியை தாங்கி பிடிக்கும், அது கூட பயணிக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆனால் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ மம்தா இது மாதிரியான ஒரு முடிவு அறிவிச்சிட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப்ல வந்து முழுமையாக நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு அறிவிச்சிட்டாரு. இப்போ கேரளாவில் வந்து இப்போ வலுவாக இருக்கக்கூடிய கட்சியாக இடதுசாரிகளுடைய ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது சிபிஎம் இந்த விவகாரத்தில் என்ன முடிவு எடுக்கும்?
இப்போது மம்தா இப்படி முடிவெடுத்துட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி முடிவெடுக்கிறார்.
ஓகே
இப்போது எல்லா இடத்துல சிவசேனை என்ன முடிவெடுக்க போகிறது தெரியல.
ஓகே.
இப்போது அடுத்து வந்து நிதிஷ்குமார், பீகாரில் நிதிஷ்குமாருக்கு வந்து நிதிஷ்குமார் லாலுவும் சேர்ந்து அவங்க வலிமையாக இருக்கிறாங்க.
பீகார்.
அங்கே வந்து காங்கிரஸுக்கு உண்மையிலே வலிமை இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் எல்லா இந்தி பேசுகிற மாநிலங்களிலே வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படவில்லை என்றால் தென் மாநிலங்கள் எப்படி இருக்கும்? கம்யூனிஸ்ட் மட்டும் எப்படி பண்ணுவாங்க? ஆந்திராவும் சாரி தமிழ்நாடும் கேரளா மட்டும்தான் அந்த கூட்டணி தாங்கி நின்னால் என்ன பலன் இருக்க போகிறது? என்ன பலன் இருக்க போகுது? ஒரு பலனும் கிடையாது.
ஓகே
எனக்கு தெரிந்தவரை நான் முதல்ல சொன்ன வார்த்தை, பேசாமல் இந்திய கூட்டணியை கலைச்சிடலாம், இது வந்து தேவையில்லை. இதெல்லாம் அதாவது ஜோக்கா கூட சொல்லலாம், இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே.
சந்தானம் படத்தில் சொல்கிற காமெடி தான். அந்த மாதிரி இந்த இந்தியா கூட்டணி அந்தந்த கட்சி அங்கே இந்த பேச்சுவார்த்தை ஒரு 4 இடத்துல பாட்னாவில் தொடங்கி பெங்களூர் தொடங்கி மும்பை தொடங்கி டெல்லி வரைக்கும் போனீங்க, என்ன பலன்?
இப்போ ஜூம் மீட்டிங்கோட நான் நினச்சேன் 5வது மீட்டிங் போனீங்க.
அதான் சொன்னேன், என்ன பலன்? நீங்கள் இதெல்லாம் முதல்ல ஆன்டிசிபேட் பண்ணிக்கணும். இப்படி தான் நடக்கும், இப்படி வந்து தலைவர்கள் மாநில தலைவர் இப்படி முடிவெடுத்தால் என்ன செய்வது, இதையெல்லாம் பேசி சரி செய்து விட்டு வரணும்ல. இப்போ நீங்கள் பாஜக 303 இடங்களில் கடந்த முறை வெற்றி பெற்றது. இப்போ 350 400ன்னு அவங்க பட்டிமன்றம் நடத்தாத குறையாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி 400 இடங்கள் 350 இடங்கள் கடந்து வருகிறார்கள் என்றால் மாநில கட்சிகளுடைய நிலைமை என்ன என்பதை உணரணும் ஃபஸ்ட்டு.
ஓகே.
மாநில கட்சியால் ஒரு கட்சியை நடத்த முடியாது. ஆட்சி இல்லை, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதை விட முக்கியம் இல்லை, உங்களால் கட்சியை நடத்த முடியாது.
2024 பிறகு.
ஆமாம், நீங்கள் என்ன தான் போய் காலில் விழுந்தா கூட இப்போ நீங்கள் காலில் விழுந்து யாரை காப்பாற்ற போகிறீங்க? உங்கள் இடி ரைடு ஐடி ரைடு காப்பாற்றிக்க போகிறீங்க. அதுக்காக பாஜக உங்களை விட்டுருமா? விட்டுருமா?
கண்டிப்பாக.
அந்த கேஸ் அளவிலே தான் வச்சுருக்கோம். அதிமுக வெளியே வந்து இருக்கிறது கூட்டணியிலிருந்து. அதுக்காக அந்த வழக்கெல்லாம் வந்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஓகே.
சத்தியமாக கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாஜக எந்த நிமிடத்திலும் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்துவார்கள்.
அதாவது அதிமுக வந்து பந்தாட போகிறாங்க.
ஆமாம், எல்லாருக்கும் அதே கதி தான், எல்லாருக்கும் அதே கதி தான். நீங்கள் அடிபணிந்து போவதால் உங்களுக்கு சலுகை கிடைத்துவிடும், இல்லை உங்கள் மீது வழக்கு வந்து நீர்த்து போய்விடும் நினச்சின்னா கிடையாது. நீங்கள் எதிர்த்தாலும் கேஸ் போடுவாங்க. கட்சியை கலைச்சிட்டு பாஜகவோட சேரணும்.
இந்தியா முழுமைக்கும் மத்தியிலும் அனைத்து மாநிலங்களிலும் பாஜக ஆட்சி இருக்கிற வரை இந்த கட்சி அப்படி தான் இருக்கும். அதுக்காக தான் பயணிக்கிறது, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு எம்எல்ஏ வந்து இருந்து ஆட்சி பிடிச்ச மாநிலம்லாம் பார்த்துருக்குறோம். ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் ஆட்சி பிடிச்ச மாநிலங்கள் இருக்கிறது பாஜக. அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்கள் கட்சி என்ன பண்ணுவாங்க? சரத்பவார் கட்சி நீங்கள் என்ன நிலைமையில் இருக்குது?
ரெண்டாக உடைச்சிட்டாங்க, அஜித் பவார் சரத் பவார்னு.
சரி, உங்களை தாங்கி பிடித்த சிவசேனா என்ன கதியில் இருக்குது? பாஜகவுடைய கொள்கைகளையும் மசூதி இடிக்கப்பட வேண்டும் என்போது மும்பையிலிருந்து பால் தாக்கரே அவர்கள் எத்தனை கரசேவர்களை அனுப்பியிருப்பார். அந்த கட்சி என்ன கதியில் வச்சுருக்காங்க? நன்றி இருக்கா?
கிட்டத்தட்ட ஒன்று முன்னா தோழர்கள் இல்லை.
நன்றி இருக்கா? மண்ணின் மைந்தர்கள் உத்தவ் தாக்கரே என்ன சவால் விட்டார்? நீ ஆம்பளையாக இருந்தால் என் மேலே கை வச்சு பாடுறான்ற மாதிரி சவால் விட்டார். எங்கள் மேலே தூக்கி பாருன்னார். கட்சியை ரெண்டாக உடச்சி துண்டாக விட்டாங்க. வாய் முடின்னு கை கட்டின்னு உட்காந்துக்கிற உத்தவ் தாக்கரே கோர்ட்டுக்கும் இதுக்கு அலைஞ்சின்னு இருக்காரு. என்ன பலன்? இதெல்லாம் கண் எதிர்க்க தெரிகிற கட்சி. அதில் தப்பிச்சவர் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் வந்து காரணம் தப்பிச்சதால் அவர் தன்னுடைய மந்திரி சபையை விட அவரோட ஊழல் வந்து குறைச்சலாக இருக்கலாம், இல்லை ஊழலே இல்லாமல் இருக்கலாம், அதனால் தப்பிச்சிட்டு இருக்காரு. அவரோட மந்திரி சபையில் ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்கலாம், அதனால் தப்பிச்சார். இல்லை என்றால் நிதிஷ்குமார் கதையை கந்தலாக இருக்கும்.
இந்த விவகாரத்தில் இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, திமுக இப்போ காங்கிரஸுக்கு வந்து ஒரு வலிமையான ஒரு கூட்டணி கட்சியாக வந்து இருக்கிறது. ஸோ இப்போ மம்தா எடுத்த முடிவாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்த முடிவாக இருக்கட்டும், இதெல்லாமே பார்க்கும்போது ஸ்டாலின் வந்து என்ன முடிவெடுக்க போகிறார்? வரும் 2024 எம்பி தேர்தலில் வந்து காங்கிரஸுக்கு சீட்டு வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கா? போன முறை வந்து 10 கொடுத்தாங்க, தமிழ்நாடு புதுச்சேரின்னு மொத்தமாக 10,
அதாவது எனக்கு தெரிஞ்சு வந்து திமுக வந்து காங்கிரஸை எண்ணிக்கை கூட குறைக்காது.
அதே தான் கொடுப்பாங்க. நீங்கள்
அதே 10 அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. எல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. 5 கொடுக்க போகிறாங்க, 6 கொடுக்க போகிறாங்க, டிஆர் பாலு சிதம்பரம் வீட்டுக்கு போனார், அதெல்லாம் பொய். அதாவது எப்படின்னா, அப்படி ஒரு கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் எழுதப்படுகிற செய்திகள், அப்படி விவாதங்களில் வந்து பேசப்படுகிற செய்திகள். மற்றபடி கண்டிப்பாக காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு நாடாளுமன்றத்தில் ஓட்டு விழாது, உண்மையிலே விழாது.
ஓகே.
நீங்கள் தந்தி எடுத்த சர்வேல ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்று, யார் பிரதமராக வர வேண்டும் என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அதில் 69% ராகுல் காந்தி. அப்போ யோசித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் மோடியா ராகுல் காந்தியா, பாஜகவா காங்கிரஸா அப்படி வரும்போது காங்கிரஸ் கூட்டணி தான்.
ராகுலா
அதனால் கண்டிப்பாக திமுக வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்க. இப்போது இந்தியா முழுக்கும் காங்கிரஸுக்கு வந்து வாய்ப்பில்லை, எந்த மாநில கட்சியிலும் கூட்டணி அவமானப்படுத்துகின்றன, இல்லை காங்கிரஸ் வந்து நம்ம ஈஸியாக டீல், வாய்ப்பே இல்லை. இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கணும். இதில் எண்ணிக்கை யாருக்கும் சீட்டு குறைச்சாலும் சரி அதிகரித்தாலும் சரி சிக்கல் தான். அங்கே இருக்கிற திமுக கூட்டணியில் பாரிவேந்தர் அந்த கட்சி வந்து வெளியே போயிருக்குது.
ஐஜேகே
ஐஜேகே வெளியே போயிருக்குது.
ஓகே
அதற்கு பதிலாக மக்கள் நீதி மய்யம் உள்ளே வந்திருக்குது.
ஓகே, ஒன்றுக்கு ஒன்று ரீப்ளேஸ்.
ஒருத்தர் அவ்வளோதான். கமல் 2 கடை கூட கிடையாது, ஒன்று தான்.
ஓகே, ஒன்று தான்.
அதனால் அந்த சீட் நம்பர் மாறவே மாறாது.
ஓகே,
ஆனாலும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியில் பிளவு வந்து விடும், யாராவது ஒருத்தர் வெளியே வந்து விடாருன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி திமுக வந்து இப்போ இருக்கிற கூட்டணி விட்டால் மிகப்பெரிய சேதாரம் தான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொடுக்க மிக்க நன்றி சார்.